ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ராகினி சொல்லிடுறாங்க அஜய் கிட்ட, இந்த மாதிரி வெண்ணிலாவை என்னைக்கு நீ கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் நிறுத்துறியோ அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிற வாழ்க்கையவே ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாருக்காக இல்லையோ நம்ம ராகினியோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக அது வெண்ணிலாவை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் வந்து தீவிரமாக தேட ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே வெண்ணிலாவோட ஃபோட்டோ நம்மளுக்கு கிடச்சா ரொம்பவே கரெக்டாக இருக்குமே, விஜய் அண்ணாட்ட மட்டும்தான் ஃபோட்டோ இருக்கும், அவர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக தரவே மாட்டார், இப்படி தேட போகிறோன்னு தெரிஞ்சால் இப்படி பொண்டாட்டியோட சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பித்தவர் எப்படி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் யோசிக்கிறாங்க. இதுக்கு வேறு வழி தான் பார்க்கணும், கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ வேறு யார்கிட்ட இருக்குன்னு யோசிக்கிறாங்க. தன்னோட தங்கச்சிகிட்ட கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜயோட தங்கச்சி கால் பண்ணுறாங்க. என்னன்னா திடீர்னு எனக்கெலாம் கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாடி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், ஒரு ஹெல்ப்பு கேட்கணும்னு சொல்ல, அவங்களும் என்னண்ணா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதானே ஹெல்ப்புன்னு சொல்லவும் தான் என்னோடய ஞாபகம் உனக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தங்கச்சி கேட்க உடனே இவங்க சொல்கிறாங்க, அஜய் எனக்கு இங்கே முதல்ல லவ் பண்ணார்ல நம்ம விஜய் அண்ணா, அவங்களோட அந்த பொண்ணோட ஃபோட்டோ இருந்தால் உன்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உன் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துருக்குமேடி, அந்த ஃபோட்டோ இருந்தால் எனக்கு அனுப்பி வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க ஏன்னா இப்போ அது உங்களுக்கு இது தேவையில்லாதது, தேவையில்லாமல் இப்போ தான் காவேரி அண்ணியும் விஜய் அண்ணாவும் நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க, அது உங்களுக்கு பிடிக்கலையா? ஆஹா நான்லாம் தர முடியாது, இது எதுக்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜயோட தங்கச்சி கேட்க, ஏய் குட்ரி ப்ளீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை ராகினி வந்து பார்க்கணுன்னு சொன்னால் அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் கேட்டிருந்தா கூட நான் தந்திருப்பேன், ஆனால் ராகினி அண்ணி ரொம்ப மோசம்னு சொல்லிட்டு பாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் அடிக்கடி பாட்டியை கால் பண்ணுவேன் உங்களுக்கு தெரியும்ல, அப்போ சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராகினி அண்ணி வந்ததுலேருந்து தான் வீட்டில் நிறையா பிரச்சனை வருதாமே, அதனால் கண்டிப்பாக நான் தரவே மாட்டேன், அவங்க வேறு எதுக்காகவோ கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஏ அதுக்காகலாம் இல்லடி, நீ என்னை நம்பி நீ தரலாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, உடனே அஜய் பேச்சையும் நம்பி சரி நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் அஜயோட தங்கச்சி. இங்கே அஜய் ஃபோட்டோவை வாங்கினதுக்கப்புறம் இங்கே நிறையா இடத்துல இங்கே ஃபோட்டோவை காமிச்சு இந்த பொண்ணை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கோவில் வாசலில் உள்ள நிறையா கடைகளில் கேட்குறாங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு தானே அந்த பொண்ணு வந்துட்டு போச்சு, இந்த கோயில்களில் நிறைய கோயில்களில் நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக தெரிய வரும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போன கோவிலுக்கு வெளியே இருக்கிற எல்லா கடையிலையுமே போய் ஃபோட்டோ காமிச்சு கேட்க, இங்கே ஒரு சில பேர் பார்த்த மாதிரியும் இருக்குது பார்க்காத மாதிரியும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணை நான் பார்த்த மாதிரி தான் இருக்குது, ஆனால் யாருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்கிறாங்க. உடனே எங்கள் அஜய் நினைக்கிறாரு, கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் இந்த பொண்ணு வர வாய்ப்பு இருக்குது, நம்ம கோயில்கிட்டேயே இருந்தால் கூட கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதே மாதிரி அஜயும் வந்து கோயில்கிட்டேயே நிறைய இடத்துல நின்று நின்று பார்க்குறாரு. இங்கே வெண்ணிலா வர மாதிரியே தெரியல. சரி இந்த ஃபோட்டோவை எடுத்து நம்ம நிறையா இடத்துல இந்த மாதிரி போஸ்டர் அடித்து ஒட்டலாம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் யாராவது பார்த்துட்டு வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்களா?
இங்கே விஜய் அடிக்கடி போகிற ரூட்லலாம் ஒட்டாமல் கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தான் இந்த மாதிரி விளம்பரம் கொடுத்துருக்கோன்னு தெரிஞ்சால் அண்ணன் தொலைச்சிருவார். அண்ணனுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், தொலைச்சி எடுத்துரும். இந்த மாதிரி விளம்பரம் கொடுக்குறதுனா நம்ம தான் தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் நினைக்கிறாரு. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அடிக்கடி போகாத ரூட்லலாம் இங்கே போஸ்டர் அடித்து ஒட்டிடுறாரு. இங்கே நிறையா பேர் பார்த்துட்டு அஜயோட நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காப்பகத்தில் உள்ள ஒரு அக்கா கொண்டு போய் இந்த நோட்டீஸ் எல்லாம் வந்து அங்கே காப்பகத்தில் உள்ள வார்டன்ட்ட கொடுக்க அங்கே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இங்கே நிவேதாவை வந்து தேடிட்டு இருக்காங்கன்னு. ஏய் நிவேதா, உனக்கு கண்டிப்பாக குடும்பம் இருக்குன்னு எனக்கு தெரியும்டி அப்பைய, பார்த்தியா உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல, இங்கே நிவேதாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ ரொம்ப நாளாக அழுதுகிட்டே இருந்தியே, இதுக்கு தான் போல, நீ வீட்டுக்கு போகிறதுக்காக தான் இவ்வளோ நாள் அழுதுகிட்டு இருந்திருக்க, அதனால தான் உனக்கு வீட்டு ஞாபகம் வந்து தான் அப்படி அழுதியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. இங்கே அஜய்க்கு ஃபோன் வர காப்பகத்தில் தான் இருக்காங்க நிவேதான்னு சொல்ல, இங்கே அஜய் வந்து கார் எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. எங்கள் வெண்ணிலாவை பார்த்துட்டு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. இங்கே இருக்கிற எல்லாரும் என்னது வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவங்க பேர் வெண்ணிலா இல்லை நிவேதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. என்னது நிவேதாவா, இவங்க பேர் வெண்ணிலா தான், யார் உங்களுக்கு நிவேதான்னு சொன்னதுன்னு கேட்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இவங்க வந்து இப்படி ஆக்சிடெண்ட் ஆகி இருந்தப்போ உங்களோட பேர் கேட்டாங்க ஹாஸ்பிட்டலில், நாங்களாக தான் ஒரு பேர் சொன்னோம், ஏன்னா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே இறந்துட்டாங்க, யாருமே இல்லை, அதனால தான் நாங்களாக ஒரு பேர் சொன்னோம்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க பேர் வெண்ணிலா தான், இது வந்து எங்கள் அண்ணனுக்கு ரொம்பவே தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தெரிஞ்ச பொண்ணா, அப்போ நீங்கள் சொந்தக்காரவங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ எங்கள் அண்ணனோட ஒய்ஃபு தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எங்கள் அஜய், இங்கே சொந்தக்காரவங்களாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம், தெரிஞ்ச பொண்ணு அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜயோட ஒய்ஃபு தான் சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு இங்கே ராகினி கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலா இங்கே தான் இருக்காங்க, ஆனால் ஒய்ஃபுன்னு நான் சொல்லியிருக்கேன், ஒய்ஃபுன்னு சொன்னால் தான் விடுவாங்களாம், அந்த மாதிரி சொந்தக்காரவங்களாக இருந்தால் தான் விடுவாங்களாம், சொந்தக்கார பொண்ணு அப்படி இப்படின்னு சொன்னால் விட மாட்டாங்களாம் ராகினி, ரொம்ப வந்து வேண்டப்பட்டவங்களோட மட்டும்தான் விடுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ என்ன உங்கள் அண்ணனோட ஒய்ஃப்னு சொன்னது நீங்கள் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்பவே ஏற்றி விட்றாங்க. அப்போ உங்கள் அண்ணனை வர சொல்லி நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கண்டிப்பாக அண்ணன் வந்து தான் ஆகணுமா, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாங்க. அந்த பாருங்கள் இங்கே தான் இருக்குது எங்கள் வீடு அப்படி இப்படின்னு சொல்ல, இங்கே பசுபதி எல்லாருமே வந்துடுறாங்க. ஏம்மா நாங்கள் தான் சொல்கிறோம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை விஜய் வந்தால் தான் வந்து நாங்கள் விடுவோம்னு சொல்லிட்டு இங்கே காப்பகத்தில் சொல்ல, எங்கள் விஜய்னு பேர் சொன்னோடனேயே எங்கள் வெண்ணிலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே பார்த்தீங்களா எங்கள் அண்ணன் பேர் சொன்னதுக்கே எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு, இவங்களுக்குமே நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது உங்கள் ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, இங்கே வெண்ணிலா கம்முன்னு பேசாமே இருக்காங்க. அவள் வாய் திறந்து சொல்லவே மாட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி விஜய் அண்ணாட்ட போய் வேறு ஏதாவது போய் சொல்லி கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆனால் நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், நீங்கள் கண்டிப்பாக என் கூட வரணும், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான ஹெல்ப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, விஜய் சொல்கிறாரு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, என்னை எதுக்கு இந்த டைமில் நீ வேலை டைமில் தொந்தரவு பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாரு. அண்ணா எனக்கு இப்போதைக்கு உங்கள் ஹெல்ப்பு கண்டிப்பாக தேவை, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று அங்கே காப்பகத்தில் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்தால் தான் விடுவாங்கன்னு சொல்ல, எந்த தெரிஞ்ச பொண்ணு எனக்கு தெரியாமல் நீ பேரையும் சொல்ல மாட்ற ஒன்றும் சொல்லவும் மாட்ற, வரியா இப்போ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் கேட்க, என்னமோ சொல்கிற ரொம்ப நாளைக்கு அப்புறம் சரி இன்றைக்கி சொல்கிறத நான் கேட்கவும் இருக்கவும் முடியலை, ஏதோ ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு என்னை நம்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு இங்கே எந்திரிச்சு போக போகும்போது காவேரி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவன் என்னமோ ஏதோ ஒரு காப்பகத்துக்கு கூப்பிட்றான், என்ன காப்பகண்டா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பேரை சொல்ல உடனே எங்கள் காவேரியும், ஏங்க நானுமே அங்கே வரணும்னு தான் ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கேன், அந்த ஒரு பொண்ணு இருக்குல்ல அந்த பொண்ணை மீட் பண்ணணுங்க, அன்னைக்கு கூட நான் ரோட்டில் வச்சு பார்த்தேன்னு சொல்லிட்டு சொன்னானே, அந்த பொண்ணோட ஹெல்த் இப்போ எப்படி இருக்குது என்னன்னு தெரியலை, என்னன்னு தெரில, அந்த பொண்ணை பார்த்தா ஏதோ மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க மாதிரியும் ஏதோ முன்னாடி ஏதோ ஒரு சொந்த பந்தத்தை பார்த்த மாதிரியும் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாக நானும் உங்கள் கூட வர்றேன், நீங்கள் அந்த வழியாக தானே போகிறீங்க, இன்னும் ஆஃபீஸ் டைம் முடியவும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அப்படியே என்னை வீட்லேயும் அப்படியே இறக்கி விட்ருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு இவருமே கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த காப்பகத்துக்கு தானே நீ அப்பளம்லாம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொன்ன, ஆமாங்க அன்னைக்கு கூட அங்கே உள்ள ஒரு அக்காவை மீட் பண்ணுறதுக்காக அவங்கள நான் ரோட்டில் வச்சு பார்க்க சொன்னேனே, அதுக்குள்ளே கார் எடுத்துகிட்டு கூட போயிட்டாங்களே அப்படின்னு சொல்ல, சரி சரி அந்த வேலையை வேணால் முடிச்சுட்டு வரலாம், இவன் வேறு என்னமோ சொல்கிறான் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காரில் போக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி மெதுவாக கேட்குறாங்க. ரெண்டு பேரும் காரில் ஏற எங்கள் காவேரிட்ட ஏதோ ஒரு அவனுக்கு தெரிஞ்ச பொண்ணாமா அந்த காப்பகத்தில் இருக்கான், அதை வந்து பார்க்குறதுக்காக கூப்பிட்றான், அதை வந்து கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கூட்டிகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, அது என்னமோ தெரியல, அது எப்படி அவனோட வீடு அது அங்கே வச்சுக்கிற முடியும், ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச பொண்ணாமா, அதனால தான் இப்போ என்னைய நான் வந்து சொன்னால் விட்டுருவாங்களாமா, அதனால தான் போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதே மாதிரி நீயுமே போகணும் தானே சொல்லிகிட்டு இருக்க, ஒரு வழியாக அதையும் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இங்கே எல்லோரும் கிளம்பி 3 பேரும் போகிறாங்க. இங்கே உள்ளே போன உடனே வார்டன் கேட்குறாங்க, யார் இவங்க தான் இது நிவேதாவோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்க, உடனே விஜய் திரு திருன்னு முழிக்கிறாரு. எங்கள் அஜய் வந்து ஆமான்னு சொல்லுண்ணா ஆமான்னு சொல்லலாம் ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா ஆமான்னு சொல்லுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, ஏதோ ஒரு பொண்ணுக்கு ஹஸ்பண்ட் சொல்லிட்டு சொல்ல சொல்கிற, இதெல்லாம் என்ன பழக்கம், நீ என்ன நடக்குது, உங்கள் அப்பா மாதிரி நீ ஏதாவது கிரிமினல் வேலை பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கே வந்து நிற்கிற பசுபதியும் அன்பும் வந்து நிற்கிறாங்க. ஓ இதில் வந்து உங்கள் அப்பாவும் உங்கள் மாமாவுமே கூட்டணியா, அது சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்க, எங்கள் அஜய்யோட அப்பாவும் பசுபதியும் வந்து இங்கே பாருங்கள் தம்பி தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காதீங்க, அஜய் வந்து ஏதோ தெரிஞ்ச பொண்ணு, நான் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஹெல்ப்பு கேட்டாப்புல, அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ஏன்டா என்னைய கூப்பிட்ட, அதுதான் இத்தனை பேர் உனக்கு இருக்காங்களே, என்னமோ யாருமே வந்து ஹெல்ப் பண்ணாத மாதிரி என்னைய வேறு வந்து கூப்பிட்டுட்டு போயிருக்க, இதில் நான் காவேரியை வேறு கூட்டிகிட்டு வந்துட்டேன், காவேரி இந்த ஆளோட மூஞ்சில் முழிக்கிறதுக்கா நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை பார்க்க தாங்க எனக்குமே அப்படியே எரியுது, நான் எதுக்கு தான் இன்றைக்கி வந்தேனோ உங்கள் கூட, நீங்கள் மட்டும் போங்கன்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ்லையாவது இருந்திருக்கலாம்னு சொல்லி சொல்ல, சரி சரி இது என்ன தான் ட்ராமா நடக்குதுன்னு பார்ப்போமே பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உள்ளேருந்து நிவேதாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. நிவேதாவை பார்த்தோன்னே எங்கள் விஜய்க்கு அப்படியே அதிர்ச்சி ஆகி போயிடுது. இப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாரு. அண்ணா நான் எதுக்காக உங்களை கூப்பிட்டேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல, உடனே எங்கள் விஜய்க்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. இங்கே தொலைஞ்சு போய் இறந்துட்டாலோ இல்லை எங்கே போனாலோன்னு தெரியாத ஒரு பொண்ணு இங்கே நம்ம கண்ணு முன்னாடி திரும்ப வந்து நம்ம லவ் பண்ண பொண்ணு வந்து நின்றா எப்படி இருக்கும்? அப்படியே விஜய் வந்து உறைஞ்சு போயிடுறாரு. ஏங்க இந்த பொண்ணு தாங்க நான் சொன்னது கூட, இந்த பொண்ணை பார்த்தா தான் எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த பொண்ணை பார்க்குறதுக்காக இங்கே வந்தேன். இந்த பொண்ணுக்கு இப்போ எப்படி இருக்குது, உடம்பு சரியாயிடுச்சா? அன்னைக்கு கூட நான் அக்கா சாந்தி அக்கா அவங்கள ஒரு மெடிக்கலில் வச்சு பார்த்தனே, இந்த எதுக்காக அங்கே வந்து நின்றீங்கன்னு கேட்க, இந்த நிவேதாக்கு தான்மா உடம்பு சரியில்லை, அப்போ தான் என்னைய பார்த்துருப்ப போலன்னு சொல்ல, இப்போ எப்படி மக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் ஒன்றுமே பேசாமல் நிற்க, இங்கே அஜய் என்னன்னா நீங்கள் இப்படி பேசாமல் நிற்கிறத பார்த்தா தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, உங்களுக்கு எதுவுமே தோணலையா, எத்தனை வருஷம் கழித்து நீங்கள் வெண்ணிலாவை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி அப்போ தான் என்ன வெண்ணிலாவை பார்க்குறீங்களா, யார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, காவேரி அண்ணி இது யார் தெரியுமா, விஜய் அண்ணாவோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, உடனே எங்கள் காவேரி மலைச்சு போய் நிற்கிறாங்க. சார் இது உங்கள் ஒய்ஃபு தானா, நீங்கள் சொன்னால் தான் இவங்களை உங்களோட அனுப்புவோம், இல்லைன்னா அவங்க இங்கேயே இருக்கட்டும், அவங்களுக்கு தலையில் அடிபட்டு பழசெல்லாம் ஞாபகம் இல்லை, ஆனால் அடிக்கடி ஒரு மாதிரி அழுதுட்டு இந்த மாதிரி உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க, அதனால தான் கேட்குறோன்னு சொல்ல, எங்கள் வெண்ணிலா கீழே குனிஞ்சவங்க நிமிர்ந்தே பார்க்கல. அதுக்கப்புறம் தான் நிமிர்ந்து பார்க்குறாங்க. எங்கள் விஜயோட முகத்தை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் கண்ணீர் தண்ணி மட்டும் வருது, ஆனால் என்ன சந்தோஷம், எதுக்காக அப்படி இது பண்ணுறாங்கன்னே தெரியலை. அப்படியே விஜயை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. இங்கே காவேரியும் பார்த்துட்டு அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க. எங்கள் விஜய் பக்கத்தில் நின்றவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்றுடுறாங்க. எங்கள் காவேரி இப்படி டிஸ்டன்ஸை பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணதை பார்த்துட்டு எங்கள் விஜய் பார்க்குறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் இப்படியே நிற்கிறீங்க, உங்களோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு வர வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கண்ணீர் தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இங்கே எல்லாட்டையும் போய் பேசுகிறாங்க. இது விஜயோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலாவை நாங்களே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே எங்கள் எல்லா நோட்லேயும் வந்து சைன் பண்ணுறதுக்காக நோட்டையெல்லாம் கொடுக்குறாங்க. எங்கள் விஜய் அப்படியே என்ன பண்ணுவோன்னு தெரியாமல் ஒரு பக்கம் தன்னோட ஒய்ஃபு காவேரியும் பார்க்குறாரு, இன்னொரு பக்கம் தன்னோட காதலியும் பார்த்துட்டு இவளுக்கு இந்த நிலமையா இருக்குது, இவ க்யூர் ஆகிற தட்டிக்குமாது நம்ம கூட இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இங்கே வெண்ணிலா பின்னாடி சுற்றினது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துக்கிட்டே அப்படியே எல்லா நோட்லையும் சைன் பண்ணிவிட்டு எங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு சம்மதிக்கிறாரு. இங்கே எல்லோரும் காரில் ஏறுறாங்க. அப்புறம் என்னன்னா உனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, பாத்தியா என்னைய நீ திட்டிக்கிட்டே இருப்பியே, என்னால் தான் இப்போ வெண்ணிலா வந்து உனக்கு கிடச்சிருக்காங்க இங்கே பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் ரொம்பவே மாரில் தட்டி சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. இங்கே விஜய் நினைக்கிறாரு, என்னோடய வாழ்க்கை காவேரியோடையே லாஸ்ட் வர போயிருந்திருக்கோம், இப்போ இடையில வெண்ணிலா வேற கூட்டிகிட்டு வந்து இப்படி நிறுத்திட்டியே அஜய், இது நீ எனக்கு நல்லது பண்ணியிருக்கேன்னு சொல்லவா இல்லை கெட்டது பண்ணியிருக்கேன்னு சொல்லவா, இல்லை நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் ஒரு வேலை பார்த்தேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போதைக்கு எனக்கு ஒன்று மட்டும் தோணுது, வெண்ணிலா என்னோடய பழைய காதலி, அவள் வந்து சந்தோஷமாக பழைய மாதிரி எல்லாமே க்யூர் ஆகி ஆகணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வெண்ணிலாவும் போய் காரில் ஏறிக்கிறாங்க. இங்கே காவேரி போய் வெண்ணிலா பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. இங்கே விஜய் காரை ஓட்ட விஜய் பக்கத்தில் அஜய் உட்காந்துருக்காரு. இங்கே பசுபதி அன்பு எல்லாருமே வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே ராகினியும் காவேரி பக்கத்தில் உட்காந்துருக்க, என்ன காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி இப்படி சொன்னதை கேட்டுட்டு காவேரி நம்மட்டு சிரிப்பாக சிரிக்கிறாங்க. என்ன காவேரி இப்போ கூட சிரிக்கிற, இப்படி உன்னோட புருஷன் ஒரு அடுத்த பொண்ணை ஒய்ஃபுன்னு சொல்லி சைன் பண்ணி கூட்டிகிட்டு வர்றாரு, இந்த நிலமை வேறு யாருக்குமே வரக்கூடாது, ச்சே பாவம் உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குன்னு மெதுவாக ஹஸ்கி வாய்ஸில் சொல்ல, இங்கே காவேரி அப்படியே சிரிச்சுட்டு ஒன்றுமே இது பண்ணாமல் கண்ணு தண்ணி வெளியே வராமல் கண்ணு கலங்கி போய் நிற்கிது. சுச்சோ உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது, ஆனால் உன்னைய விட வெண்ணிலா பாரு ரொம்ப அழகாக தான் இருக்கா, அதனால தான் விஜய் வந்து இப்படி துரத்தி துரத்தி லவ் பண்ணியிருப்பார் போல், இனிமேல் உன்னோட வாழ்க்கை கேள்விக்குறி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, எங்கள் காவேரி ஒன்றுமே ரியாக்ட் பண்ணலை. எங்கள் வீட்டில் போய் இறங்குறவங்க காரை விட்டு எங்கள் ராகினி ஃபஸ்ட்டு இறங்குறாங்க. தாத்தாவும் பாட்டியும் வெளியே வர, என்னப்பா எல்லோரும் சேர்ந்து எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் அஜயும் வெளியே இறங்குறாரு. எங்கள் விஜய் தான் தலையில் இடியை தூக்கி போட்ட மாதிரி வெளியே இறங்க, இங்கே வெண்ணிலா வந்து காரை விட்டு இறங்குறாங்க. இறங்குனோடனே எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் உயிரே போயிடுச்சு. இங்கே நெஞ்சில் அப்படியே கையை பிடிச்சிட்டு, என்னப்பா என்ன இந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வந்திருக்க, அந்த பொண்ணு எங்கே இருந்தா, வெண்ணிலா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டி எல்லாரும் கேட்க, இருந்தாலும் இப்போ இவளை எதுக்குப்பா நீ கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இங்கே விஜய் ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருக்கா. இங்கே உடனே ராகினி, அதுவா தாத்தா இவங்க ஒரு காப்பகத்தில் இருந்தாங்க, அஜய் தான் வந்து வெண்ணிலாவை இப்படி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்காப்ல, ஆனால் விஜய் தான் வந்து கையெழுத்து போடணும்னு காப்பகத்தில் எல்லாரும் சொல்லிட்டாங்க, அப்போ தான் விடுவோன்னு அப்படின்னு சொல்ல, எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு கேட்க, ஆமாம் விஜய் தான் நாங்கள் இங்கே வெண்ணிலாவோட ஹஸ்பண்ட்னு சொன்னோம், அதனால தான் விட்டாங்க, சொந்தக்காரவங்களோடலாம் விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் இப்போ விஜய்கிட்ட எல்லா கையெழுத்து எல்லாமே வாங்கிட்டு இப்போ விட்டுருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா தான் வந்து இங்கே விஜயோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அப்படியே காவேரி நிற்கிறாங்க. காவேரியை பார்த்துட்டு தாத்தா, என்னம்மா இவன் இப்படி சொல்கிறான், எதுக்குடா விஜய் இப்படி பண்ணுன, எதுக்கு நீ புருஷன் சொல்லிட்டு கையெழுத்து போட்டு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்த, எதுக்காக அப்படி பண்ண, உன்னோட வாழ்க்கை இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, தாத்தா எல்லாத்தையும் உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. விஜய் நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியலை, எனக்கு பிடிக்கவும் இல்லை நீ பண்ணுறதுலாம், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, எனக்கே தெரியாது தாத்தா, நான் போனதுக்கப்புறம் தான் இப்படி வெண்ணிலாவை தான் கூப்பிட்றதுக்காக அஜய் கூட்டிகிட்டு போகிறான்னு எனக்கு தெரியும், அங்கே போனதுக்கப்புறம் தான் என்னைய புருஷன்னு சொல்லி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியும் தாத்தா, மற்றபடி எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல, அஜய் உனக்கு இது தேவையில்லாத வேலை, எதுக்காக இப்படி இது பண்ணேன்னு கேட்க, இங்கே விஜய் தாத்தா இவ முன்னாடி எதுவும் பேச வேணாம், நீங்கள் காவேரி இவளை கூட்டிகிட்டு உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி வெண்ணிலா கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க.
தாத்தா இப்போதைக்கு இவளுக்கு உடம்பு சரியில்லை, பழசு எதுவுமே ஞாபகம் வரலையாம், அதனால தான் இவ நம்மளை தேடி வராமே இருந்திருக்கா, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இவளோட பழைய ஞாபகம்லாம் போயிடுச்சாம், அதனால தான் தாத்தா இப்போ இவ ஒரு குழந்த மாதிரி தான், பிறந்த குழந்த மாதிரி தான், இவன் முன்னாடி வச்சு எதுவுமே பேச வேணாம், நான் எனக்குமே தெரியும், நீங்கள் பயப்படாதீங்க தாத்தா, இன்னும் கொஞ்ச நாளில் அவளுக்கு சரியானதுக்கப்புறம் நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அஜய் ராகினியும் அனுப்புவீங்க அனுப்புவீங்க, அதான் உங்களை புருஷன் சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல, இனிமேல் வெண்ணிலாவுக்கு எது நடந்தாலும் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அந்த கையெழுத்துக்கு என்ன அர்த்தம், நீங்கள் திரும்ப வெண்ணிலாவெல்லாம் அனுப்பவே முடியாது, அவள் உங்களோட ஒய்ஃபு தான், இனிமேல் பாருங்கள், இனிமேல் நாங்கள் வைக்கிறது தான் சட்டம், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அப்படி தான் நீங்களும் ஆடணும், இந்த வெண்ணிலா வச்சு உன்னையவும் காவேரியவும் எப்படி பிரிக்கிறோன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஜயும் ராகினியும் அப்படியே இங்கே காவேரி வந்து எல்லாருக்கும் காஃபிலாம் போட்டு வந்து கொடுக்குறாங்க. எங்கள் தாத்தா கேட்குறாரு, உன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நீ ஒன்றும் வருத்தப்படாத, எல்லாமே சீக்கிரமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி எனக்கு எந்த கவலையும் இல்லை தாத்தா, நீங்கள் எதை பற்றியும் நினைக்காதீங்கன்னு சொல்ல இங்கே விஜயுமே உட்காந்துருக்காரு. விஜய் வந்து காவேரி முகத்தையே பார்க்க காவேரி விஜய் கிட்ட பழையபடி ஒன்றுமே பேசலை, அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. இருந்தாலும் காவேரியும் இப்போ விஜய் லவ் பண்ண ஆரம்பித்ததுனால இங்கே வெண்ணிலா வேற வந்துட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே விஜய் காவேரியை பார்த்துட்டு காவேரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்களாம் இதை பற்றி எதுவும் நினைக்காதீங்க, நான் என்ன உங்களோட நெஜ பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சொல்ல எங்கள் தாத்தாவுக்கு அது காதுலேயுமே விழுகுது. எங்கள் விஜய்க்கு அப்படியே சுக்குநூறாக தன்னோட இதயத்தை வெட்டி போட்ட மாதிரி அப்படியே சிலையாக உட்காந்துட்ருக்காரு. அங்கேருந்து வர்ற ராகினியும் வெண்ணிலாவும், ராகினி வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு வர்றாங்க. எவ்வளோ நேரம் தான் நீங்கள் உள்ளேயே இருப்பீங்க, என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க தாத்தா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர்றவங்க என்ன பேசுனாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இவங்க காவேரியை பார்த்து யாருன்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்லனே தெரியலை. சரி காவேரியை வந்து இந்த வீட்டோட சும்மா வேலை பார்க்குறதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன், வேறு என்ன சொல்ல முடியும் உங்ககிட்ட, ஆனால் ரொம்ப அழகாக பேசுகிறாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா இப்படிலாம் சொல்லுவாங்களா யாராவது, இது என்ன நல்லா இருக்கா, என் காவேரியை வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல உடனே இல்லை தாத்தா எனக்கு அப்போதைக்கு எதுவுமே வரல, காவேரி இப்படி வேலை பார்த்துக்கிட்டே தானே தெரிகிறா, அதனால தான் அப்படி சொல்லிட்டேன், இதில் ஏதாவது தப்பு இருக்கா, நம்ம எப்படி சொல்ல முடியும், ஏதாவது சொந்தக்காரவங்க அப்படி இப்படின்னு சொன்னால் அவள் அதில் ஒரு திருவி திருவி கேள்வி கேட்பா, அதனால தான் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல இங்கே தாத்தாக்கும் பாட்டிக்கும் கோவம் தாங்க முடியலை. ராகினி நீயும் புருஷனை பண்ணுற வேலை சரியே இல்லை, சும்மா தேவையில்லாமல் சும்மா அந்த காப்பகத்திலே அவள் இருந்திருப்பா, தேவையில்லாமல் அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு இங்கே vijay kaveri வாழ்க்கைக்குள்ளே விளாட்றீங்களா, ஏதோ பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ அந்த பொண்ணுகிட்ட காவேரி வந்து வேலைக்காரின்னு வேற சொல்லி வச்சுருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ராகினி, இல்லை பாட்டி நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் வேணா இப்போ போய் சொல்லிடவா, காவேரி தான் விஜயோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் அவள் நான் வந்து விஜயோட ஒய்ஃபாக விஜய் என்னோட வீட்டுக்காரவங்களான்னா கேட்டுக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மாறி அவள் க்யூர் ஆகணும்னு சொல்லி தானே இந்த மாதிரி பொய்யை என் புருஷன் சொன்னார். அப்புறம் இப்போ நீங்கள் அவள் காவேரி தான் ஒய்ஃபுன்னு சொன்னால் அப்போ திடீர்னு அவளுக்கு ஷாக் கொடுத்த மாதிரி ஆகாதா, அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் வந்து நீ சொன்னது கரெக்டு தான் ராகினி, இப்படி சொன்னால் தான் அந்த பொண்ணுமே வந்து ஏற்றுக்கிறோம், இல்லைன்னா காவேரி வந்து இந்த விஜயோட க்ளோஸாக பழக பழக அதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப அவளுக்கு பெரிய இஷ்யூஸ் ஏதாவது வந்துடும், நீ சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் உடனே நிறுத்துறியா அஜய், தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, இனிமேல் என்ன சொல்கிறதா இருந்தாலும் வெண்ணிலாட்ட என்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் ரெண்டு பேரும், தேவையில்லாமல் காவேரி இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க அவ்வளோதான், என்ன என்கிட்ட அடி வாங்கி உனக்கு ரொம்ப நாளாச்சுன்னு எல்லாத்தையும் மறந்துட்டியா, நான் ஒரு செவ்விலையே ஒன்று விட்டேன்னு அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு அஜயை பார்த்துட்டு. உடனே இங்கே விஜய் சொன்னதும் இங்கே அஜய் வந்து கண்ணை திரு திருன்னு முழிச்சிட்டு அப்படியே முழிச்சிட்டு நிற்க, இங்கே ராகினி கேட்குறாங்க, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்களாச்சும் இந்த வெண்ணிலா பொண்ணாச்சு என்னமோ பண்ணிட்டு போங்க, வாங்க அஜய் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜயை கூட்டிகிட்டு போக, இனிமேல் எல்லாத்தையும் இந்த வெண்ணிலா வச்சே நம்ம மூவ் பண்ணிக்கலாம், வெண்ணிலா நம்ம சொல்ல சொல்ல எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிருவா, அந்த காவேரியை வச்சு நான் எப்படி ப்ளே பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள், இதுக்கு மேலே இவங்ககிட்ட எல்லாம் நம்மளுக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி அஜய் இழுத்துட்டு உள்ள ரூம்குள்ளே போகிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டின்னு சொல்கிறாங்க, இந்த வெண்ணிலா பொண்ணுக்கு சீக்கிரம் தேவையாயிரணும் கடவுளே, இவளை எங்கேயா போய் விட்டுறணும் நம்ம, இல்லைன்னா அவ்வளோதான் காவேரியும் விஜயோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எங்கள் காவேரி அழுதுகிட்டே மேலே மாடிக்கு ஓடுறாங்க. எங்கள் விஜய் பின்னாடியே போகிறவர் மாடியில் போயிட்டு எங்கள் காவேரியோட போய் காவேரியோட கையில் இவரோட கையை வச்சு டச் பண்ணுறாரு. எங்கள் காவேரி டக்குன்னு தன்னோட கையை எடுக்க, இப்போ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க காவேரி, எனக்கு சுத்தமாக பிடிக்கல நீ பண்ணுறது, நான் என்ன நினச்சி பார்த்தேனா இப்படி வெண்ணிலா திரும்ப வருவான்னு, உனக்கே இதெல்லாம் புரிய மாட்டுது, எதுக்காக நீ என்னை விட்டு தள்ளி தள்ளி போகிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் காவேரி அழுகாத குறையாக நிற்கிறாங்க. நான் தான் ரொம்ப ஓவராகவே உங்கள் மேலே ஏதோ ஒரு பாசம் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், இப்போ எனக்கு எதுக்கு வலிக்குது, எனக்கு ஏன் அப்படி கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் எனக்கு என் மனசில் ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, என்கிட்ட உள்ள பொருளை யாரோ பறித்து எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, இங்கே விஜய் சொல்கிறாரு, யாரும் உன்கிட்ட உள்ள பொருளை யாரும் பறிச்சு எடுத்துக்கிற முடியாது, அப்படியே எடுத்துக்கிட்டால் கூட அந்த பொருள் வந்து உன்கிட்ட வரணுன் இருந்தால் கண்டிப்பாக வரும் காவேரி, கண்டிப்பாக அது அடுத்தவங்க கைக்கு போகாது, நீ எதையுமே நினச்சி ஃபீல் பண்ணாத, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும், நான் உன் கூட எப்போவுமே இருப்பேன், கடைசி வரை அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சாலும் சரி முடியலைன்னே சரி, வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போனாலும் சரி இல்லை இங்கேயே இருந்தாலும் சரி, நான் உன் கூட தான் இருப்பேன், உன் கூட தான் எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.